நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணியது உன்னை வந்து சேரும். நீ நீயாக இரு என்ற டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சிந்தனையோடு தமிழ்த்தென்றல் பார்வையாளர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் காணொளி TAMIL OLI அவர்களின் மீன்கள். TAMIL OLI அவர்கள் 1924ஆம் ஆண்டு 21 செப்டம்பர் மாதம் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிப்பாடியை அடுத்த அகரம் என்னும் சிற்றூரில் சின்னையா செங்கேனி அம்மாள் என்னும் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தமிழ் ஒளியின் இயற்பெயர் விஜயரங்கம் என்பது. இவர் பட்டுராசு என்றும் செல்லமாக அழைக்கப்பட்டார். தன்னுடைய தொடக்க கல்வியை புதுவை முத்தியாலுப்பேட்டை நடுநிலைப் பள்ளியில் கற்றார். உயர்கல்வியை கலவை கல்லூரியில் படித்தார். மாணவராய் இருந்தபோதே பாரதியார், பாரதிதாசன் கவிதைகளால் ஈர்க்கப்பட்டார். பாரதிதாசரின் நட்பும் இவருக்கு கிடைத்தது. நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தான் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி பாராட்டும் பெற்றார். TAMIL OLI அவர்கள் திராவிடர் கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு பாரதிதாசன் அவர்கள் கொடுத்து அனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தார். பாரதிதாசனின் பரிந்துரையின் அடிப்படையில் கரந்தை தமிழ்க் கல்லூரியில் மாணவராக சேர்ந்தார். இக்காலகட்டத்தில் திராவிட நாடு, குடி அரசு. தமிழ் ஒளியின் கவிதைகள் தனித்தன்மை வாய்ந்தவை. தொடக்க காலத்தில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவராக இருந்தபோதிலும் பொதுவுடைமைக் கொள்கைகளை உயிர் மூச்சாக கொண்டிருந்தார். உலக தொழிலாளர்களின் உரிமை நாளான மே நாளை வரவேற்று கவிஞர் குயிலன் நடத்திய முன்னணி இதழில் கவிதை எழுதினார். கோழிக்கு முன் எழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதைபதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக. அன்பே, இருட்கடலில் ஆழ்ந்திருந்து வந்த முத்தே, முழு நிலவே, மே தினமே, வாராய் வாராய், உனக்கென்றன் வாழ்த்தை இசைக்கின்றேன் என்ற கவிதை சிறப்பு பெற்றது.
1949 புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் என்னும் கவிதை எழுதினார். மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் என்பதே அவர் கொள்கை. ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள்தாம் என்று எழுதினார். நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா ஆகிய 3 காவியங்களும் தலித் மக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள், தலித் மக்களின் விடுதலை, அவர்களின் முன்னேற்றம் ஆகியவற்றை விவரிக்கின்றன. நம்மளுடைய தமிழ்ஒளி அவர்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலும் உறுப்பினராக இருந்தார். தாமரை இதழில் வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளை எழுதினார். 50களின் இறுதியில் தமிழ் ஒளி திரைப்படத்துறையில் கால் வைத்தார். உலகம் திரைப்படத்தில் ஒரு பாடலும், அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படத்தில் ஒரு பாடலும் எழுதினார். எவரெஸ்ட் மலை உச்சியில் மே 1953 அன்று மே 26 இந்திய தேசிய கொடியை ஏற்றிய டென்சிங் நோர்கேயை பாராட்டி கவிதை எழுதினார். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் மின் உற்பத்தி நிலையம் அமைத்த போதும் கவிதை படைத்தார். சோவியத் ஒன்றியம் அக்டோபர் 4, 1957 அன்று எசுபொனெட்டிக் செயற்கைக்கோளை ஏவிய போது அதை வரவேற்றும் அணுகுண்டு அச்சுறுத்தலை எதிர்த்தும் கவிதைகள் படைத்தார். குழந்தைகளுக்கான பாடல்களையும் எழுதியுள்ளார். சக்தி நாடக சபாவுக்காக சிற்பியின் காதல் என்னும் நாடகம் எழுதினார். அக்கதை வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக உருவாகியது. கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை, வீராயி, மே தின ரோசா, விதியோ வீணையோ, கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், கோசலகுமாரி, மாதவி காவியம், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, திருக்குறளும் கடவுளும், தமிழர் சமுதாயம் என்ற படைப்புகளெல்லாம் படைத்தார். தமிழ்மொழி அவர்கள் விஜயரங்கம், விஜயன், சி.வி. ரா என்பன அவருடைய புனைப்பெயர்கள். முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றியவர். ஜனயுகம் என்னும் திங்கள் இதழை தம் சொந்த முயற்சியில் நடத்தி மார்க்சிய கருத்துக்களை பரப்பினார். அறிஞர் மு. வரதராசர், எழுத்தாளர்கள் பூவண்ணன், விந்தன், ஜெயகாந்தன் போன்றோர் தமிழ் ஒளியை பாராட்டியுள்ளனர். மாசு சம்பந்தன் தமிழ் ஒளியின் கவிதைகளை வெளியிட்டார்.
சேத்து சஞ்சீவி தமிழ் ஒளியின் எழுதிய கவிதைகளையும் காவியங்களையும் திரட்டி தொகுத்து வெளியிட்டுள்ளார். தமிழ்மொழி அவர்கள் 1965 மார்ச் 29 அன்று பாண்டிச்சேரியில் தன்னுடைய 49ஆம் அகவையில் காலமானார். தமிழ் ஒளி பற்றி பன்மொழி புலவர் க. அப்பாதுரை அவர்கள், என்னுடைய காலத்தில் என் அருகில் இப்படி ஒரு மகத்தான கவிஞர் இருந்திருக்கிறார் என்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டதே என்றார். தமிழ் ஒளி மீன்கள். வான்கடல் தோன்றிடும் முத்துக்களோ, ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ, மாநில மீதில் உழைப்பவர்கள் உடல் வாய்ந்த தழும்புகளோ அவைகள். செந்தமிழ் நாட்டினர் கண்களெல்லாம் அங்கு சேர்ந்து துடித்து கிடந்தனவோ? சொந்த உரிமை இழந்திருக்கும் பெண்கள் சோக உணர்ச்சி சிதறல்களோ? இரவெனும் வறுமையின் கந்தல் உடைதனில் எண்ணற்ற கண்களோ விண்மீன்கள். அருந்த கூழின்றியே வாடுபவர் கண்ணீர் அருவி துளிகளோ வான்குன்றிலே. காலம் முழுதும் எழுத்துக்களோ பிச்சைக்காரர் இதயத்தின் விம்மல்களா? நீல கண்ணாடியின் கோட்டையிலே மின்னல் தெளிவை இறைத்திட்ட அற்புதமோ? வெயில் அரசாங்கம் வாட்டினும் இருள் வேலி கட்டி இங்கு வைத்திடினும் பொய்யில் தொழிலாளர் எண்ணமெல்லாம் அங்கு பொங்கி குமுறி இறைத்தனவோ என்று சமூகத்தின் அடித்தட்டு மக்களின் குமுறல்கள் எல்லாம் வானில் விண்மீன்களாக அமைந்திருப்பதாக கற்பனை செய்கின்றார் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். கடல் போன்று விரிந்த வானத்தில் தோன்றுகின்ற முத்துக்களாக, ஏழைகளின் குடிசையில் இருக்கின்ற ஓட்டைகளாக, உழைப்பவர்களின் உடலில் உள்ள தழும்புகளாக, உரிமை இழந்த பெண்களின் உணர்ச்சி சிதறல்களாக, உணவின்றி வாடுபவர்களின் கண்ணீர் துளிகளாக, வாழ வழியின்றி பிச்சை எடுப்பவர்களின் விம்மல்களாக விண்மீன்கள் காணப்படுவதாக கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் காட்சிப்படுத்துகின்றார். இதன் மூலம் சமுதாயத்தின் அடித்தட்டு மக்களின் வாழ்வியலை படம் பிடித்து காட்டுகின்றார். கோடை காலத்து வெயில் போல அரசாங்கம் துன்புறுத்தினாலும், தங்கள் வாழ்க்கை இருளாக காட்சியளித்தாலும், பொய்யாக உழைக்க தெரியாதவர்கள் தொழிலாளர்கள். அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் வானில் பொங்கி இறைந்துள்ளன என்றும் பாடுகின்றார். தங்கள் துன்பங்களுக்கு அரசால் என்றாவது ஒரு முடிவு கிடைக்கும் என்ற தொழிலாளர்களின் எண்ணங்களை இக்கவிதையின் மூலம் உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தியுள்ளார் நம் கவிஞர் அவர்கள். நன்றி, வணக்கம்.